Praise the Lord. Subscribers யாவருக்கும் வணக்கம். நண்பர்களே, நெய்யூர் பிராந்திய YMCAக்கள் நடத்திய இயற்கை பேரிடர் மேலாண்மை விழிப்புணர்வு பேரணியில் கஞ்சிக்குழி YMCA சார்பாக KG Cecil செயலர், மேனாள் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர், அட்வொகேட் ஆர்தர் லிப்னிக்சால் ட்ரெஸரர், அட்வொகேட் R Moses Kumar, திரு ஜெயசிங், திரு ஸ்டான்லி ஆகியோர் பங்கு பெற்று சிறப்பித்தனர். ஆசிரியர் திலகம் Mr Ajith Singh John, Secretary, Neyyoor Sub Region, Mr Jose Rabi Wilson, Chairman, Mr Daniel Ponnappan, Vice Chairman, GS Ramesh, Chairman, Wilstow Dustbin, Regional Chairman, Asir Pandian, CEO, Chennai, Mr Senthilvel Kumar, Inspector of Police, Eraniel, Doctor Manoj, Secretary, Perinbapuram ஆகியோர் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. ரெவரண்ட் டேனியல் ஜோசையா ஜெபித்து தொடங்கினார்.
இணைந்திடுவீர், இணைந்திடுவீர்.
YMCA பேரியக்கத்தில் இணைந்திடுவீர்.
செயல்படுவீர், செயல்படுவீர், செயல்படுவீர்.
பேரிடரை மேற்கொள்ள.
வாங்க, வாங்க, வந்து வாங்கிட்டு போங்க ஒரு சிலர். அதுக்கு பிறகு நம்ம வெளியே விட்டு எல்லாரையும் சேர்த்து. இப்போ தென்னிந்திய YMCAக்களின் கூட்டமைப்பு, NCO India, YMCA தென்மண்டல பேரிடர் மேலாண்மை குழு அவர்கள் எல்லாரும் ஒன்றாயிருக்க யோவான் 17:21 உறுதிமொழி. இப்போ இந்த உறுதிமொழியை நம்ம ஒவ்வொருத்தரா சொல்லணும். சரி, இப்போ அஜித் சிங் ஜான் ஆகிய நான், நீங்க உங்க பேர் சொல்லுங்க, கடவுள் மீது நம்பிக்கையும் சேவையில் கொண்டு தென்னிந்திய YMCA பேரிடர் மேலாண்மை குழுவின் உறுப்பினராக பணியாற்ற உறுதிமொழி எடுத்துக்கொள்கிறேன். பேரிடர் மற்றும் மனித துயர் காலங்களில் YMCA சேவை, நீதி, கருணை ஆகிய கொள்கைகளை
நீங்கள் முழு அர்ப்பணிப்போடு வந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் தென்மண்டல YMCA சார்பிலே நான் மனதார வாழ்த்துகின்றேன். தொடர்ந்து நாம் இதோடு நிறுத்த மாட்டோம். அரசாங்கத்தோடு பல தொடர்புகளை ஏற்படுத்தி உங்களுக்கெல்லாம் இதில் இணைந்து பணியாற்றக்கூடிய உங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல அங்கீகாரத்தை பெற்றுத் தருகின்ற இந்த உறுதிமொழியை நான் கூறிக்கொள்கிறேன். உங்களுடைய
தென்மண்டலத்தினுடைய தலைவர் அவர்கள் நமக்கு அருமையான ஒரு உரையாற்றினார்கள். அவர்களுக்கு நாங்களும் உறுதி கொள்கின்றோம். நீங்கள் இதிலிருந்து செய்கின்ற உதவிக்கு ஏற்ப நாங்கள் அதற்கு ஏற்ப நாங்கள் துலங்குவோம் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. ஏனென்றால் இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்று சொல்வார்கள். இந்த படை தோற்கின் எப்படை வெல்லும். ஆகவே இவற்றின் மூலமாக அன்று விவேகானந்தர் சொன்னார், 100 இளைஞர்களை எனக்கு தாருங்கள், இந்த தேசத்தை மாற்றி தேசத்தையே நாங்கள் மாற்றி காட்ட முடியும். ஆகவே உங்களுடைய அந்த பொன்னான கனவுகள் நனவாக நாங்கள் எப்பொழுதும் உறுதுணையாக இருப்போம் என்பதை இந்த நேரத்திலே மகிழ்ச்சியோடு உங்களிடத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்போ இந்த நிகழ்வின் இறுதிக்கட்டமாக நன்றி என்று சொல்லக்கூடிய ஒன்றிற்கு நாம் இப்பொழுது கடந்து செல்ல இருக்கின்றோம். அந்த நன்றி சொல்ல வருபவர் இந்த YMCA செயலாளரும் நெய்யூர் துணை மண்டல YMCA துணைத் தலைவரும் ஆற்றல் மிக்க வீரரும் ஒரு சிறப்பான இந்த இந்திய அளவிலே ஒரு சிறப்பான தனி இடத்தை வகிக்கக்கூடிய இந்த பேரின்பபுரம் YMCA வலு சேர்க்கின்ற டாக்டர் மனோஜ் அவர்கள் இப்பொழுது
சமீப காலங்களில் இந்த இருசக்கர வாகனங்கள் நம்ம பிள்ளைங்க இப்ப எல்லாம் 13 வயசு 12 வயசு ஆனா அவனுக்கு பைக்கு காரு எல்லாம் ஓட்டுறதுக்கு ஆசை வந்துடுது. ஆனா ஆசை வர்றதெல்லாம் தப்பு இல்லை, பெற்றோர்களும் அதை வந்து நீங்க கண்டிக்கணும். இந்த ஏன்னா பிள்ளைங்க எல்லாம் ஒரு பிள்ளை ஒன்றரை பிள்ளையும் பெற்று வச்சுக்கிட்டு அவங்கள கண்டிக்க முடியாம நீங்களும் திணறீங்க. ஏன்னா பழைய காலத்துல 5 பிள்ளை 6 பிள்ளை 7 பிள்ளை 8 பிள்ளைன்னு பெற்று அது பாட்டு அது வளர்ந்துட்டு இருந்த காலங்கள்லாம் போய் இப்போ ஒரு பிள்ளைய பெற்று வச்சுக்கிட்டு அவன் பண்ற அழிச்சாட்டியத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல. இப்போ R15 எடுத்து தந்தாதான் ஸ்கூலுக்கு போவேன்னு சொல்றான், காலேஜுக்கு போவேன்னு சொல்ல மாட்டான். ஸ்கூலுக்கு போறதுக்கு R15 இருந்தாதான் போவேன்னு சொல்லுவான். அப்படிதானே? என்ன என்ன வண்டியெல்லாம் இருக்குப்பா சொல்லுங்க, என்ன வண்டியெல்லாம் இருக்கு? பைசைக்கிள், பைக்ல என்ன பைக்ல இருக்கு?
டியூக்கு RC 50யா? RS 100, TVS. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் டியூக்கு R15, அப்பாச்சா, அப்பாச்சி. இந்த பைக் இருந்தாதான், அப்பாச்சி 220 இருந்தாதான் நான் என்ன பண்ணுவேன், ஸ்கூலுக்கு போவேன்னு சொல்லுவான். ஆனா இங்க கவனிச்சிடணும், அப்படியே இல்லை அடுத்த கேமுக்கு போயிடும். இங்க கவனிங்க, நீங்க பைக்கெல்லாம் ஓட்டுறதுக்கெல்லாம் என்ன செய்யணும்? 18 வயசு கண்டிப்பா முடிஞ்சிருக்கணும், லைசன்ஸ் எடுத்திருக்கணும். அப்படி இல்லைன்னா என்ன பண்றாங்க? இப்ப புதிய மோட்டார் வாகன சட்டப்படி பெற்றோர்கள் இந்த பைக்கை அந்த மைனர் பையனுக்கு யாரு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு வந்து அந்த பெற்றோர்கள் அம்மாவுன்னா அம்மா, அப்பான்னா அப்பா, இல்ல வேற உறவினர் யார் அந்த பையனுக்கு இந்த வண்டியை ஓட்டுறதுக்கு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் இருக்கு. இவர் ஓட்டிட்டு போய், இந்த பையன் ஓட்டிட்டு போய் யாருக்காவது இடிச்சு காயம் ஏற்பட்டுனா 25,000 பேரண்ட்டுக்கு ஃபைனு. அதே இது யாராவது உயிரிழப்பு ஏற்பட்டால் கண்டிப்பாக இவங்களுக்கு 5 இயர்ஸ் வரை பனிஷ்மெண்ட் இருக்கு. ரிமாண்ட், கண்டிப்பா ரிமாண்ட், நான் பெயிலபிள். பேரண்ட் வந்து ஜெயிலுக்கு போகணும். பையன் போய் இடிச்சு, 18 வயசுக்கு கீழே உள்ள பையன் போய் இடிச்சு யாருக்காவது உயிர் சேதம் ஏற்பட்டால் பேரண்ட் ஜெயிலுக்கு போகணும். நான் பெயிலபிள் கேஸ், தெரிஞ்சுக்கங்க. புதிய வாகன சட்டப்படி நீங்க அந்த வாகனம் சின்ன சிறுவருக்கு கொடுத்தீங்க டியூஷனுக்கு. ஏன்னா இப்போ
இருக்கின்ற உலகளாவிய YMCAக்காக நாங்கள் உம்மை துதிக்கின்றோம்.
நன்றி, வணக்கம்.